Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவு நண்பர்களே. மூன்றாம் ஈத்துங்க, ஜெர்சி சினை மாடுங்க. நல்லா சுழி சுத்தத்தில் இருக்குங்க. மாட்டோட நடவடிக்கை பாருங்கள். இந்த வீடியோவில் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இது விற்பனைக்கு வந்திருக்கடன்னு பார்த்தீங்கன்னாங்க சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி இருக்கிற திம்னாய்க்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்ம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாங்க ஆத்தூர் டு ராசிபுரம் மெயின் ரோட்டில் இருக்குங்க. திம்னாய்க்கன்பட்டி அங்கே தாங்க இருக்குது. இந்த மாடு வந்து மூன்றாம் ஈத்துங்க. இப்போ சனியாக இருக்கிறது மூன்றாம் ஈத்து சனியாக இருக்குங்க. சுழி சுத்தத்தில் இருக்குங்க. நாலு காம்பு சுத்தமாக இருக்குங்க. இன்னும் கன்று என்ற ஒரு பத்து நாள் டைம் இருக்குது நண்பர்களே. போன ஈத்துக்கு பதினேழு லிட்டர் கறந்துருக்குங்க. இந்த ஈத்து கன்ஃபார்மாக அந்த அதே பதினேழு லிட்டர் கறக்குங்க. பதினஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னாங்க அறுபத்தி மூணாயிரம் விலை சொல்லியிருக்குங்க. அறுபத்தி மூணாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டில் வந்து தரமான மாடுங்க, நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. மடி எடுத்துச்சுன்னா நடக்க முடியாத அளவுக்கு மடி எடுக்குங்க. மெஷின் கறவைக்கு ஆகும், கை கறவைக்கு ஆகுங்க. மாட்டிற்கு சுழி சுத்தங்க. நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழி தாங்க. இன்னும் மடி லூஸ் பாருங்கள். இந்த மாடு வேணும் வருங்க, ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.